கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல வழிகளை அறிந்து அதில் செல்லுங்கள். எரேமியா ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தொன்மையான பாதைகள் எவை? நல்ல வழி எது என்று கேளுங்கள், அதில் செல்லுங்கள், அப்போது உங்களுக்கு அமைதி கிடைக்கும். பிரியமானவர்களே, நாம் நடக்க வேண்டிய வழி எது என்று அறிந்து அந்த சரியான வழியிலே நாம் நடக்க வேண்டும் என்று இயேசு கூறுகிறார். நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை புடமிட்ட பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று யோபு கூறுகிறார். இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வழிகளை வகுத்துள்ளார். அவைகள் சில நேரங்களில் சரியாக இருக்கும், சில நேரங்களில் கரடுமுரடாக இருக்கலாம், சில நேரங்களில் தனிமையின் பாதையாக இருக்கலாம். ஆனால் எல்லா வேளையிலும் இறைவன் நம்மோடு கூட இருந்து நம்மை அனுதினமும் நடத்துவார். நாம் கடினமான பாதைகளை கடந்து வரும் நேரங்களில் இறைவனை விட்டு பின்வாங்கக்கூடாது. இறைவன் நமக்கென்று ஒரு திட்டம் வைத்திருப்பார், அதன்படியே நம்மை நடத்துவார். அதை கண்டு பயந்து நாம் வழிவிலகக்கூடாது. யோபு எப்படிப்பட்டதான பாதைகளில் வந்தாலும் இழப்பு, வியாதி, நிந்தை, அவமானம் எந்த நிலையிலும் இறைவனை விட்டு விலகாமல் அவர் விருப்பப்படியே வாழ்ந்தார். நாமும் யோபுவை போன்று எப்படிப்பட்டதான வழிகள் நம் முன்பாக இருந்தாலும் சரியான வழி எது என்பதை அறிந்து அதிலே செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நம் ஆத்துமாவிற்கு சரியான இளைப்பாறுதல் கிடைக்கும். நாமும் இறைவனுக்கு பிரியமான வாழ்வு வாழ முடியும். அன்பு இறைவா, எங்கள் முன்பாக எப்படிப்பட்டதான வழிகள் இருந்தாலும் நாங்கள் சரியான வழியை அறிந்து அதிலே செல்லத்தக்க கிருபையை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.